Hello friends, இன்றைக்கி நம்ம வல்லாரைக்கீரை சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் வல்லாரைக்கீரை சட்னி வல்லாரைக்கீரை இருந்துச்சு. அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். கழுவிக்கலாம். மண் இல்லாமல் கழுவிக்கணும். தேவையான பொருள்லாம் நாங்கள் காமிக்கிறோம். கருவேப்பிள்ளை, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், தேங்காய், தக்காளி, புளி, இவ்வளோ தான் தேவை. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டி எடுத்துக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, அடுத்து ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவும் போடணும். ரெண்டு பச்சை மிளகா, நாலு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் போடணும். இது நல்லா ஃப்ரை ஆகணும். லைட்டாக கிண்டிக்கணும். இது நல்லா வணங்கின பிறகு தக்காளி போடணும். நல்லா செய்யணும். இப்போ த இப்போ தக்காளி நல்லா வணக்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு கிராம் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும், சாரி. உப்பு போட்டுக்கணும். இது நல்லா இது நல்லா வணங்கின பிறகு கீரையை போடணும். கீரையை நல்லா கொட்டிக்கணும். கொஞ்சம் வணங்கிக்கணும். இதுலேயே ஒரு கொத்து கறிவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். வெயிட் பண்ணலாம். இப்போ தேங்காவை போட்டுக்கணும். இது ஓரளவுக்கு வணங்குறது பின்னாடி புளி போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி.
போட்டு நல்லா ஆரம்பிக்கலாம். ஆர கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு தாளித்து கொ இப்போ நம்ம ஹெல்த்தியான வ வல்லாரைக்கீரை சட்னி தயார். இதை நாங்கள் தோசைக்கு தொட்டு சாப்பிட போகிறோம். பாய்.